சர்வேஹாம் சர்வவாக்ஷேத்திர சக்ஷுர்முகதேக்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரமச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 உம்பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஐம் க்ளோம் ஐம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தேந்திரே நமஹ ருந்தேரந்திரே நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானம் சர்வேஹாம் சர்வவாக்ஷேத்திர சக்ஷுர்முகதேக்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரமச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 உம்பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஐம் க்ளோம் ஐம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்திரே நமஹ ருந்தே ருந்திரே நமஹ ஜம்பே ஜம்பனி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானம் சர்வேஹாம் சர்வ வாக்ஷித்த சக்ஷுர்முக ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரமச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 கும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஐம் க்ளோம் ஐம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்திரே நமஹ ருந்தே ருந்திரே நமஹ ஜம்பே ஜம்பனி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானம் சர்வேஹாம் சர்வ வாக்ஷித்த சக்ஷுர் முககதேக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரமச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 கும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஐம் க்ளோம் ஐம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்திரே நமஹ ருந்தே ருந்திரே நமஹ ஜம்பே ஜம்பனி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானம் சர்வேஹாம் சர்வ வாக்ஷித்த சக்ஷுர்முகதேக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரமச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 கும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஐம் க்ளோம் ஐம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்திரே நமஹ ருந்தே ருந்திரே நமஹ ஜம்பே ஜம்பனி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானம் சர்வேஹாம் சர்வ வாக்ஷித்த சக்ஷு முககதேக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரமச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 கும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஐம் க்ளோம் ஐம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்திரி நமஹ ருந்தே ருந்திரி நமஹ ஜம்பே ஜம்பனி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானம் சர்வேஹாம் சர்வ வாக்ஷித்த சக்ஷுர்முகதேக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரமச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஐம் க்ளோம் ஐம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்திரி நமஹ ருந்தே ருந்திரி நமஹ ஜம்பே ஜம்பனி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஹ சர்வ வாக்ஷித்த சக்ஷுர்முகதேக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரமச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 உம்பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஐம் க்ளோம் ஐம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்திரி நமஹ ருந்தே ருந்திரி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானம் சர்வேஹாம் சர்வ வாக்ஷித்த சக்ஷுர்முகதேக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரமச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஐம் க்ளோம் ஐம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி varahi varahi வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஹ சர்வ வாக்சித்த சக்ஷுர்முகதிக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 ஹும்பட் ஸ்வாஹா. லகுவாராஹி அம்பிகாய ஸ்வாஹா. ஓம் ஆச்சாரியः நவக்கிரக தேவதாப்யோ நமோ நமஹ. இது ஆகுதி த்ரயோ தத்வா. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவாவா ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகதோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிரணும். அவங்களெல்லாம் பிரீத்தி இப்ப நவதானியங்கள்னால நவகிரகங்களுக்கான ஹோமங்களானது நடக்க இருக்கிறது. ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிரணும், நவகிரகங்கள் நமக்கு நன்மையே செய்யணும் அப்படின்ட்டு மனதால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முதலாவதாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்குரிய ஆகுதி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அஸ்வத்பஜாத வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹே தன்னோ சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சூர்யாத ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதாபிய சூரிய கிரக தேவதாபிய ஸ்வாஹா. சூர்யாதி இதம் நமமா. அதனை தொடர்ந்து சந்திர கிரகம், சோமன்னு பேரு, மனோகாரகன். நம்ம மனசு சந்தோஷமா இருப்பதற்கு அவர்தான் காரணம். மனோகாரகன்னு அர்த்தம். அதனால சந்திரன் நமக்கு ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தா சந்தோஷமான மனநிலையை நமக்கு தருவார். இன்னைக்கு சந்திர பகவான் மிருகசீஷ நட்சத்திரம் ஏழு பத்து வரையும் மிருகசீஷ நட்சத்திரத்துல இருக்கார். அடுத்து ஆருத்ரா சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கார். அதனால அந்த ஜாதகக்காரவங்க ராசி நட்சத்திர உடையவங்க சந்திர பகவானை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவருக்குரிய ஆகுதி நெள்ளுநாள ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் பத்மத்வஜாத வித்மகே ஹேமரூபாத தீமஹே தன்னோ சோம பிரச்சோதயாது ஸ்வாஹா. சோமாத ஸ்வாஹாதி தேவதா பிரத்யதி தேவதா நட்சத்திர தேவதாபிய சோமகிரக தேவதாபிய ஸ்வாஹா. சோமாதே இதம் நமமா. அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் சாட்சாத் முருகப்பெருமானுடைய ரூபமா இருக்கக்கூடியவர், பூமிக்காரகன்னு பேரு. வீடு மனை வாகன யோகங்கள்லாம் வேண்டவங்க செவ்வாய் பகவான மனசால பிரார்த்தனை பண்ணிக்காங்க. அவருக்கு பிரீத்தமான தானியம் துவரம் பருப்பு, அந்த முழு துவரைனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீரத்வஜாத வித்தகே விக்னஹஸ்தாய தீமஹே தன்னோ அங்காரக கிரக தேவதாபிய ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதி தேவதா நட்சத்திர தேவதாபிய அங்காரக கிரக தேவதாபிய ஸ்வாஹா. அங்காரகாதே இதம் நமமா.
அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய கிரகம் புத கிரகம். சாட்சாத் பெருமாளுடைய ரூபமா இருக்கக்கூடியவர். வைகுண்டநாதத்துல இருக்கக்கூடிய பெருமாளை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கணும், புத்தி பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னா புத பகவானுடைய அனுகிரகம் வேணும். அப்படிப்பட்ட புத பகவானுக்கு பிரீத்தமான தானியம் பாசி பயிறு. அந்த பாசி பயிரினால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கஜத்வஜாதபத்மகே சுகஹஸ்தாத தீமஹே தன்னோ புத பிரச்சோதயாது ஸ்வாஹாதி தேவதா பிரத்யதி தேவதா நட்சத்திர தேவதாபிய புத கிரக தேவதாபிய ஸ்வாஹா புதாஜ ஸ்வாஹா. அடுத்து அதை தொடர்ந்து பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான். இன்றைய வாசரம் குருவாசரம். குரு பகவான் குரு குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு பகவான் ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்லாம் பார்ப்பாரு. அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு பார்க்கணும், கௌரவ தன பிராப்தியை தரக்கூடியவர். அதனால சமய காலத்துல விவாகத்தை அனுகூலமா தரக்கூடியவர் அவர். குரு பகவானுக்கு பிரித்தமான தானியம் கொண்டக்கடலை, அந்த கொண்டக்கடலைனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரிஷபத்வஜாதவத்வகே கிருஷிஹஸ்தாய தீமஹ தன்னோ குரு பிரச்சோதயாது ஸ்வாஹா. குரு கிரக தேவதாபிய ஸ்வாஹா. பிரகஸ்பதயே ஸ்வாஹாதி தேவதா பிரத்யதி தேவதா நட்சத்திர தேவதாபிய குரு கிரக தேவதாபிய ஸ்வாஹா. அடுத்து சுக்கிர பகவான் கலத்திரகாரகன்னு பேரு. ஜாதகத்துல இருக்கக்கூடிய திருமண தடையை போக்கக்கூடியவர். அதனால சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதனால சுக்கிர பகவானுக்கு பிரித்தமான தானியம் மொக்ஷ, அந்த மொக்ஷ பயிரனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஜாதகத்துல இருக்கக்கூடிய கலத்திர தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. திருமணம் ஆக வேண்டியவங்க மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவருக்கு பிரித்தமான மொச்சைனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அஸ்வத்வஜாத வித்மக தனுர்ஹஸ்தாதி தீமஹ தன்னோ சுக்கிர பிரச்சோதயாது ஸ்வாஹாதி தேவதா பிரத்ய தேவதா நட்சத்திர தேவதாபிய சுக்கிர கிரக தேவதாபிய ஸ்வாஹா சுக்ராதேதம் நமமா. அதனை தொடர்ந்து சனி பகவான் ஆயுள்காரகன் வேறு, மந்தன் வேறு, மிக மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். நீதிமான், தனவான், தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய பகவான். அதனால ஈஸ்வர பட்டம் வாங்கினவர். அப்படிப்பட்ட சனி பகவானுக்கு பிரீத்தமான தானியம் எள்ளு. ஜாதகத்துல கூடிய பித்ரு தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிரும், எங்களுக்கு தீர்க்க ஆயுள் வேணும் அப்படின்றவங்க மனசால சனி பகவான மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆயுள் காரகனாக இருக்கக்கூடியவர், நீதிமான் தர்மவானா இருக்கக்கூடியவர், அவருக்கு பிரீத்தமான எள்ளு நாள ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கஹத்வஜாதபத்மகே கட்கஹஸ்தாத தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாது ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதேவதா நட்சத்திர தேவதாபிய சனைஸ்வர கிரக தேவதாபிய ஸ்வாஹா. அடுத்து நவகிரகத்துல சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்களா இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு பிரித்தமான உளுந்துனால ஹோமம். நமக்கு யோக போகத்தை தரக்கூடியவர், சிற்றின்ப வாழ்க்கைக்கு அடிப்படையா இருக்கக்கூடியவர் ராகு பகவான். எல்லாத்தையும் கொடுப்பார். ஆனா கேது பகவான் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி வாழ்க்கையில என்ன ஞான மார்க்கத்துல இறைவன்ட்ட பக்கத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர், ஞானக்காரனா இருக்கக்கூடியவர் கேது பகவான். அதனால ராகு பகவானும் கேது பகவானும் சம வலிமை உடையவங்க. ராகு பகவானை கேட்டு கேது பகவான் அதிக வலிமை உடையவர். அவருக்கு பிரித்தமான தானியம் கொள்ளு. அதனால ராகு பகவானுக்கு பிரித்தமான முழு உளுந்து நாளை ஹோமம், கேது பகவானுக்கு பிரித்தமான கொள்ளு நாளை ஹோமம். ராகு பகவானையும் கேது பகவானையும் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முதல்ல ராகு பகவானுக்குரிய ஆகுதி. நாத்வஜாத பத்ம பத்மஹஸ்தாதீமஹ தன்னோ ராகு பிரச்சோதயாது ஸ்வாஹா. ராகவே ஸ்வாஹா, ராகவே ஸ்வாஹா, ராகவே ஸ்வாஹா. அடுத்து கேது பகவானுக்கு பிரித்தமான கொள்ளு நாள ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அஸ்வத்வஜாத பத்மகே சூலஹஸ்தாதீமஹ தன்னோ கேது பிரச்சோதயாது ஸ்வாஹா. கேதவே ஸ்வாஹா. ஆதித்யாத சோமாத மங்களாத புதாய ச குரு சுக்ரஜனயச்ச ராகவே கேதவே ஸ்வாஹா. நவக்கிரக தேவதாப்யோ இதம் நமம. அதனை தொடர்ந்து அஸ்திரஹோமம் என்று சொல்லக்கூடிய ஹோமங்களானது நடக்க இருக்கிறது. இந்த அஸ்திர ஹோமங்கள் அப்படின்னா சுவாமியினுடைய ஆயுதங்கள். அப்படிப்பட்ட ஆயுதத்தினால பண்ணக்கூடிய ஹோமங்கள், அதில் சேர்க்கக்கூடிய வெண்கடுகுனால இந்த அஸ்திர ஹோமங்கள் நடக்க இருக்கு. மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.